வணக்கம். இன்னைக்கு பதிவில் எலும்பு வலுவாக இருக்கிறதுக்கும் இடுப்பு வலி இல்லாமல் இருக்கிறதுக்கும் இடுப்பு வலுவாக இருக்கிறதுக்கும் ஒரு சத்து மாவு ஒன்று அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து, இது மட்டும் 1/4 கிலோ, மீதி எல்லாமே 100 100 கிராம். கருப்பு உளுந்து, மாப்பிள்ளை சம்பா, குள்ளக்கார், பூங்கார், கருப்பு கவுனி, கருங்குருவை, காட்டு யானம், பச்சரிசி, ஏலக்காய், சுக்கு, இது ரெண்டும் வாசனைக்கு. இப்போது இது எல்லாமும் கருப்பு உளுந்து மட்டும் 1/4 கிலோ எடுத்துக்கணும். மீதி எல்லாமும் ஒரு 100 100 கிராம் எடுத்துக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் முறையாக வறுக்கணும். எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு அதில் ஒரு வாணல் வச்சுக்கிறேன். இப்போ வரிசலாக எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்துக்கிட்டு வரலாம். நல்லா சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ முதல்ல கருப்பு உளுந்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். நல்லா இந்த கருப்பு உளுந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். ஏன்னா இந்த கருப்பாக இருக்கிறதுனால வறுபடுறது தெரியாது. அதனால் என்ன செய்யணும்னா அந்த வாசனை வரும் மூக்குக்கு. அந்த வாசனை வரும்போது நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இது இடுப்புக்கு ரொம்ப வலுவு, எலும்புக்கும் ரொம்ப வலுவாக இருக்கும். இந்த எலும்பு புடைச்சல், கை கால் வலி, இடுப்பு வலி. இப்போ பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் வரும்போதெல்லாம் இடுப்பும் கை காலும் வலிக்கும், அடி வயிறு வீக்கமாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து வயிறு வலி தாங்க முடியாது. இப்போ இதை எல்லாத்தையும் அரைச்சி வச்ச இந்த பவுடரில் ஒரு ஸ்பூன் போட்டு கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த இடுப்பு வலியிலிருந்தும் மாதவிடாயில் வலிக்கிற வலியிலிருந்தும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம். கொஞ்சம் வலி குறையும். வலி இல்லாமல் இருக்காது, இருக்கும். ஆனால் கொஞ்சம் தாங்கிக்கிற அளவுக்கு வலிக்கும், ரொம்ப வலி இருக்காது. இதுக்காக டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் இதை அரைச்சி வச்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் குடிச்சிக்கிட்டும் வரலாம். அப்படிப்பட்ட இது பொம்பளை பிள்ளைங்க தான் குடிக்கணுமானா கிடையாது. ஆம்பளை பிள்ளைங்க யார் வேணாலும் குடிக்கலாம். உளுந்து வறுபட்டுடுச்சு. இப்போ எடுத்து இதை ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கிறேன். ரெண்டாவது மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துடுறேன். நல்லா வறுத்து இதையும் தட்டில் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். இது ஆம்பளை பிள்ளைங்களும் குடிக்கலாம். ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்களும் தான் கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை பார்க்குறாங்க, கூலி வேலை பார்க்குறாங்க, எல்லா வேலையும் மூட்டை தூக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க ஆம்பளைங்க. அப்போ அவங்களுக்கும் முதுகு வலி, கை கால் வலி, கை நரம்பு வலி, இது எல்லாமும் இருக்க தான் செய்யும். அதுலேருந்தும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இது ஆம்பளை பிள்ளைங்களும் நல்லா விரும்பி குடிக்கலாம். அப்படி குடிக்கும்போது என்ன செய்யணும்னா உடம்புல உள்ள அழுத்தம் குறையும், மன அழுத்தம் குறையும். அதே சமயம் உடம்புல இருக்கிற வலியும் குறையும். வலி குறைஞ்சி அவங்க வேலை செய்யறதுக்கு உடம்புல உண்டான தெம்பு தானாகவே கிடச்சிடும்.
மூணாவது குள்ளக்கார அரிசி. இதையும் நல்லா போட்டு வறுத்துடலாம். அந்த வாசனை வர அளவுக்கு இருக்கணும். எல்லாமே கருப்பு கலராக இருக்கிறதுனால வறுபடுறது தெரியாது கண்ணுக்கு. அதனால் அது கொஞ்சம் வறுபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாசனை வரும். அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கும். அப்போ வெடிக்கும் போது நம்ம எடுத்து கொட்டிக்க வேண்டியது தான். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ தாய்ப்பால் கொடுத்து நிறுத்திட்டோம், சாப்பாடு திட உணவு கொடுக்க ஆரம்பிக்கிறோம்ல, அந்த மாதிரி கொடுக்குற பிள்ளைங்களுக்கு இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஆற்றி, ஏன்னா இதை நல்லா வறுத்துட்டு பவுட்ரு ஃபார்மில் தான் அரைச்சி வச்சுக்கிறோம். அதனால் நல்லா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளரில் சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஆற்றிட்டு கொஞ்சம் சீனி போட்டு பிள்ளைங்களுக்கு அதை வந்து வடிகட்டிடணும். ஆனால் வடிகட்டி அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஃபீடிங் பாட்டிலில் போட்டு கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா பிள்ளைங்க ஓடி ஆடி விளையாடும் போது தெம்பாக இருக்கும். கீழே கை கால் உழுந்து கிழுந்து வாரினா கூட பிள்ளைங்க வந்து அந்த அடிபடுறதுலேருந்து பிள்ளைங்க தாங்கிக்கும். எப்படின்னா வலி கொஞ்சம் குறையும். அதே சமயத்தில் பிள்ளைங்க ஓடும்போது கொஞ்சம் திடமாக ஓடும், கீழே உழுவுற அளவுக்கு ஓட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தெம்பு கொடுக்கும் இந்த அரிசி. நாலாவதாக பூங்கார் அரிசி. இந்த அரிசியும் எல்லாமே வந்து 6 மாதத்து பயிர். இந்த அரிசி எல்லாமே 6 மாதத்து பயிர். அதனால் அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும், சத்து உள்ள பொருளாகவும் இருக்கும். இது எல்லாரும் சாப்பிடலாம். இதை வயசானவங்க இப்போ படுக்கையிலே இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பாடு சரியாக இறங்க மாட்டேங்குது, அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யலாம்னா இதையும் தண்ணி மாதிரி ஒரு ஹார்லிக்ஸ் அடித்து கொடுத்தா இப்படி அடித்து கொடுப்போம், அந்த மாதிரி இதையும் தண்ணியில் போட்டு வயசானவங்களுக்கு கொடுக்கும்போதும் இதை வடிகட்டிட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு முழுங்கும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி கொடுக்கணும். அது படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு. நார்மலாக இருக்கிறவங்க நல்லா நம்ம ஒரு 60 வயசு 70 வயசு வரைக்கும் நல்லா நடமாடுறவங்களுக்குலாம் நல்லா அவங்க எப்போதும் போல் ரசித்து ருசித்தே குடிக்கலாம். அது ஒன்றும் பண்ணாது. இது சீக்கிரம் செரிக்கக்கூடியது, ஜீரணமாகக்கூடியது, ஜீரண மண்டலத்தை பத்திரமா பார்த்துக்கும், வயிற்றுக்கு எந்த ஒரு கோளாறும் வராது. அந்த மாதிரியான ஒரு அரிசி வகை தான் இந்த வகைகள்லாம். அஞ்சாவது அரிசி வந்து கருப்பு கவுனி அரிசி. இதுவும் ரொம்ப வலுவு உடம்புக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பார்க்க கருப்பாக இருக்கும். இதுவும் கொஞ்சம் உளுந்து மாதிரி கருப்பாக இருக்கும். இது வறுபடுறதும் கண்ணுக்கு தெரியாது. பார்த்து கவனமாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் விட்டுட்டோம்னாக்கா அடியில் மட்டும் சவந்து போயிடும், மேலே வறுபடாது. அதனால் கிளறி விட்டுக்கிட்டே கிண்டணும் இதை.
மாதவிடாய் வர பொம்பளை பிள்ளைங்க வந்து மாதம் மாதம் அந்த 3 நாளும் ரொம்ப போராட்டமாக தான் இருக்கும். அந்த 3ஆம் நாள் வரைக்கும் பிள்ளைங்களுக்கு, சில பிள்ளைங்களுக்கு அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கும். அந்த ரத்தப்போக்கு அதிகமாக போகாமல் அந்த 3 நாளும் சமநிலையாக கொண்டு வர்றதுக்கு இந்த அரிசி வகைகள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆறாவது கருங்குருவை அரிசி. இந்த கருங்குருவை அரிசியும் 6 மாதத்து பயிர் தான். இதுவும் உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. ரொம்ப ரொம்ப சத்து அதிகம் இதிலெல்லாம். இது எல்லாத்தையும் வறுக்கும்போது எண்ணெய்லாம் விட்டு வறுக்கக்கூடாது. வெறும் சட்டியில் அப்படியே சும்மாவே தான் வறுக்கணும். நல்லா எல்லாத்தையும் வறுத்து ஒத்தாப்பில் வறுத்து எடுக்கணும் அதே சமயத்தில். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கணும். நிறக்க போட்டோம்னாக்கா ஒன்று வறுபடும், ஒன்று வறுபடாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி பொறி பொறியாக வரும். அப்போ வறுபடும் போது அந்த மாதிரி வரணும். வர வரைக்கும் அப்படி வரணும், விடணும். அந்த வாசனையும் வரும். ஏழாவது அரிசி காட்டு யானம். இந்த காட்டு யானை அரிசியும் இதுவும் 6 மாதத்து பயிர் தான். இதையும் நல்லா ஒன்று போல் வறுத்து செவக்க வறுக்கணும். அதே சமயத்தில் கருவிடாத வறுக்கணும். அப்போ தான் கஞ்சி குடிக்கும்போது மணமாக இருக்கும், கருகுன வாசனை வராது. எதையுமே கருக்காமல் வறுத்தோம்னா தான், அதுக்காக தான் கை விடாமல் இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் கை விட்டோம்னா அடியில் மட்டும் கருகிடும். அதனால் சத்த நேரம் இப்படி விடணும், அப்புறம் திருப்பி இப்படி கிண்டணும். இப்படியே கிண்டி கிண்டி எல்லா பொருளையும் ஒன்று போல் வறுத்து எடுக்கணும். இதை வந்து அரைச்சி மட்டும் பக்குவப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கனாக்கா இது எப்படியும் ஒரு 2 மாதம் 3 மாதம் வரும். இந்த பவுட்ரு இப்போ நான் அரைக்கிற பவுட்ரு ஒரு 3 மாதத்துக்கு வரும். ஒரு நாளைக்கு 2 வேளை தாராளமாக குடிக்கலாம். காலையிலையும் குடிக்கலாம், சாயந்தரமும் குடிக்கலாம். இடையில தேவைப்பட்டால் இப்போ எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரோம், வந்த வேகத்துக்கு உடனே பசிக்குது, உடனே எதுவும் செய்ய முடியல அப்படின்னா இதை கொஞ்சோண்டு வெந்நீரில் போட்டு ஆற்றி குடிச்சிட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது பசிக்கு பசி ஆற்றுனது போலையும் இருக்கும். அதே சமயத்தில் சத்தான பொருளை நம்ம உடம்புக்கு கொடுத்தா மாதிரியும் இருக்கும். இப்போ எட்டாவதாக பச்சரிசி. இந்த பச்சரிசி எந்த அரிசி வேணாலும் இருக்கலாம். மாவு அரிசியாக இருக்கலாம், இல்லை வந்து வீட்டுக்கு இட்லி தோசைக்கு ஊற வைக்கிற அரிசி, அந்த மாதிரி பச்சரிசி எது வேணாலும் இருக்கலாம்.
இந்த பச்சரிசி பொரியணும், அதே சமயத்தில் செவந்துடக்கூடாது. அரிசி பொரியரிசி மாதிரி செவக்கக்கூடாது. அப்படி பொரியரிசி மாதிரி செவந்து போச்சுன்னா இந்த சத்து மாவு குடிக்கும்போது பொரியரிசியோட வாசனை தான் வரும். அந்த சத்து இந்த மற்ற தானியங்க மற்ற அரிசியோட வாசனையெல்லாம் வராத போயிடும். அதுக்காக தான் இது பொரியணும், படபடன்னு பொரியணும். அதே சமயத்தில் செவந்துடக்கூடாது, அரிசி வெள்ளையாகவே இருக்கணும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு இதை வறுக்கணும். இந்த மாதிரி அரிசி ஒன்று போல் எல்லா இடத்துலையும் அந்த அரிசி வந்து கலர் வந்து இப்படி வெள்ளையாக இருக்கணும். அந்த அளவுக்கு அதை வறுக்கணும். ரொம்ப செவக்கக்கூடாது, பொரி அரிசி வந்து செவந்துடக்கூடாது. அரிசி வந்து சூடு மட்டும் ஆகணும். இப்படி தான் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். விட்டுட்டோம்னா செவந்துடும் அடியில். அதனால் இப்படியே லேசாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம். ஒரு துண்டு சுக்கு இதை அப்படியே இடித்து போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சமாக அந்த சுக்கை லேசாக இடித்தோம்னா இடி போட்டுவிடும். ஏன்னா இது மாவு சுக்கு, லேசாக இடித்தாலே இடி போட்டுடும். இப்போ இதை எடுத்து போட்டு வறுத்துக்கலாம். இடித்த சுக்கை இப்படி போட்டு அதையும் லேசாக எண்ணெய் விடாமல் அப்படியே வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தோம்னா அந்த சுக்கோட மனம் அப்படியே ரொம்ப மூக்குக்கு அவ்வளோ இதமாக இருக்கும் அந்த சுக்கு வாசனை. இந்த சுக்கு வாசனையும் இது கூட ஏலக்காய் வேணும். இப்போ இந்த சுக்கு லேசாக வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு வாசனைக்கு ஒரு 4 ஏலக்காய் கலந்துக்கு அதையும் இதிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து எடுத்து அந்த பொருளோடய கொட்டிக்கலாம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஆற விடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் இதை அப்படியே மிக்சியில் போட்டு பவுட்ரு ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், சத்து உள்ள ஒரு கஞ்சி மாவு ரெடி. இது வந்து இதுக்கு தலைவனே கருப்பு உளுந்து தான். கருப்பு உளுந்து தான் இதுக்கு கஞ்சிக்கு பேரே உளுந்து கஞ்சின்னே சொல்லுவோம். இந்த உளுந்து தான் இதில் அதிகம். இந்த உளுந்து அதிகமாக போட்டு மற்ற பொருளெல்லாம் 100 100 கிராம் போட்டு அரைச்சி இது 2 மாதத்துக்கு வரும். 2 மாதத்துக்குள்ள பவுடரை அரைச்சி வச்சுக்கலாம். அப்பப்போ வேணுங்கிறப்ப நம்ம குடிச்சிக்கலாம். அவ்வளோதான். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?